Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் மே 19ஆம் தேதி நடக்க இருக்கின்ற 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் தனக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னா நான் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் பக்கம் தாவிடுவேன் அப்படின்னு அதிமுகவோட ஒரு முக்கிய புள்ளி வந்து அதிமுகவோட தலைமையை மிரட்டி இருக்காராம். அது யார் அப்படின்றத பத்தி முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போதுதான் தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தற்போது தமிழகத்தில் சட்டமன்றத்தில் மேலும் காலியாக இருக்கின்ற அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், சூலூர், திருப்பரங்குன்றம் போன்ற 4 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வந்து மே 19ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதற்காக திமுக வந்து தீவிரமான வேலையில இறங்கிட்டாங்க. அவங்க வந்து இந்த 4 தொகுதியில போட்டியிட போற வேட்பாளர்கள் பட்டியலையும் அறிவிச்சிட்டாங்க. ஆனா அதிமுக இன்று வரைக்கும் கூட வேட்பாளர்களோட விருப்ப மனுவை கூட இன்னும் பெறல. இருந்தாலும் ஒரு ஒரு தொகுதியிலையும் அதிமுக சார்பாக 10க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் வந்து விருப்ப மனு தாக்கல் செய்ய தயாரா இருக்காங்களாம். அதுல கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தொகுதியை சேர்ந்த இடைத்தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அதிமுகவோட முக்கிய புள்ளியான வேலுச்சாமி வந்து அந்த தொகுதியில தனக்கு சீட்டு ஒதுக்கணும் அப்படின்னு வந்து அதிமுகவுக்கு பெரிய நெருக்கடி கொடுத்திருக்காங்களாம். இவங்க வந்து ஏற்கனவே மாஜி அமைச்சர், மாஜி எம்எல்ஏ, மேயர் போன்ற பதவிகளை வகிச்சவங்க. அது மட்டும் இல்லாம மாவட்ட செயலாளர் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் அப்படின்ற கட்சி பதவிகளையும் வகிச்சவங்க. இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் கில்லாடி அப்படின்னே சொல்லலாம். இதனால இவருக்கு தற்போது இந்த எம்எல்ஏ சீட் கொடுத்தோம் அப்படின்னா அதை பயன்படுத்தி அவர் ஜெயிச்சுட்டு அதன் பிறகு அவரோட ஆதரவாளர் எல்லாத்தையும் திரட்டி வந்து அமைச்சர் பதவியை கேட்டு நமக்கு வந்து தொல்லை கொடுப்பாரு. இதனால அதிமுக தலைமைக்கே வந்து பெரிய தொல்லை ஏற்படும். இந்த காரணத்துக்காக வேலுச்சாமிக்கு சீட் கொடுக்க வேணாம் அப்படின்னு அதிமுக தலைமையை வலியுறுத்தியிருக்காராம் கொங்கு மண்டலத்தின் அமைச்சரான வேலுமணி. இந்த தகவல் வேலுச்சாமிக்கு தெரிய வர அவர் தமிழகத்தின் முதலமைச்சரான எடப்பாடி Palanisamy யை நேர்லேயே சந்திச்சு விரிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அதாவது என்னன்னா, கொங்கு மண்டலத்துல எனக்கு இருக்கிற செல்வாக்கு பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு மட்டும் சீட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுருவேன். அப்படி இல்லாம மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு என்ன வந்து ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கிற என்னோட ஆதரவாளர்கள் மற்றும் என்னோட செல்வாக்கை பயன்படுத்தி அதிமுகவோட தலைமைக்கு பெரிய குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஏற்கனவே என்னோட அரசியல் திறமை மற்றும் என்னோட செல்வாக்கை நம்பி டிடிவி தினகரன் அவர்கள் என்னை ரொம்ப காலமா அழைச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் என்னோட பூர்வீகமான அதிமுக மற்றும் உங்களோட தலைமையை விட்டு பிரிஞ்சு போக மனமில்லாம தான் நான் வந்து அதிமுகவோட இருக்கேன். ஒருவேளை இந்த தேர்தலில் எனக்கு சீட் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் பக்கம் மாறிடுவேன். அப்புறம் கொங்கு மண்டலம் முழுவதுமா என்னோட செல்வாக்கை பயன்படுத்தி நான் வந்து அதிமுகவுக்கு எதிரானதா திருப்பிடுவேன் அப்படின்னு அவங்க வந்து அதிமுக தலைமையை மிரட்டி இருக்காங்களாம். ஏற்கனவே தமிழகத்துல காலியாக இருக்கிற 22 சட்டமன்ற தொகுதிகளில் 9 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெற்றால் மட்டும்தான் அதிமுக வந்து தன்னோட ஆட்சியை கைப்பற்றிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்காங்க. இந்த நிலைமையில கொங்கு மண்டலத்தை தெரிஞ்ச ஒரு முக்கியமான மாஜி அமைச்சர் வந்து அதிமுகவை மிரட்டுற இந்த தகவல் வந்து அவங்கள ஒரு பெரிய அளவுல மன அழுத்தத்துல ஆழ்த்தி இருக்காம். இருந்தாலும் இந்த தேர்தலில் அவங்களுக்கு அதிமுக தலைமையை சீட் கொடுக்குறாங்களா அப்படி இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.